நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் தேனியை சேர்ந்த சஹனா பாலசுப்ரமணியன். என் வாழ்க்கை எவ்வாறு மாறியது என்பதை பற்றிய எனது பயணத்தை பகிர்ந்து கொள்ள இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றி. ஏதாவது பேசுவதற்கோ அல்லது செய்வதற்கோ, புதிதாக எதையும் தொடங்குவதற்கோ, எதிர்காலத்தை பற்றியோ எனக்கு நிறைய பயம் இருந்தது. ஒரு சிறிய விஷயம் கூட எனக்கு மீண்டும் மீண்டும் நினைவில் வந்து கொண்டே இருக்கும். முக்தி மோக்ஷா வகுப்புகள், தரிசனங்கள் மற்றும் பல்வேறு செயல்முறைகளில் தொடர்ந்து பங்கேற்ற பிறகு எனக்குள் தைரியம் ஏற்பட்டது. இப்போது நான் என்ன நினைக்கிறேன் என்பதை தெளிவாக தெரிவிக்க முடிகிறது. பயம் முற்றிலுமாக நீங்கவில்லை. ஆனால் பயம் எழும்போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள எப்போதும் என்னுடன் இருப்பதை காண முடிகிறது. பயம் என்பது மிகப்பெரிய தைரியமாகவும் என் தெய்வீகம் எப்போதும் என்னுடன் இருக்கிறது என்ற நம்பிக்கையாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இதுவே மிகப்பெரிய நிவாரணம். பல்வேறு வகையான எடை போடுதல்கள் தாங்களாகவே மறைந்துவிட்டன. நாம் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்ற இந்த உலகத்திற்கு வந்துள்ளோம் என்பதையும், தனிப்பட்ட தெய்வீகம் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி நமக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்பதையும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்கு புரிய வைத்துள்ளார். இந்த புரிதல் மாற்றம் மிகவும் விடுதலை அளிக்கும் அனுபவம் ஆகும். இது என்னை மிகவும் லகுவாக உணர வைத்தது மற்றும் வாழ்க்கையை மிகவும் எளிதாக பாய அனுமதிக்கிறது. மிக முக்கியமாக தெய்வீக திட்டத்தை செயல்படுத்துவதற்கான கருவி மட்டுமே நாம் என்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்க நமக்குள் யாரும் இல்லை. இது எனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை அனுபவமாக இருந்து வருகிறது. இந்த முழு பிரபஞ்சத்துடன் ஒப்பிடும்போது நாம் தூசி துகள்கள் போல மிகவும் அற்பமானவர்களாக இருந்தாலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவர்களின் உயர்ந்த இரக்கத்தால் நமக்கு எவ்வாறு உதவுகிறார் என்பதில் நான் மிகுந்த நன்றியுணர்வும் மகிழ்ச்சியும் நிறைந்துள்ளேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக பிரசன்னத்தால் ஆசீர்வதிக்கப்படும் அளவுக்கு நான் மிகவும் பாக்கியசாலி. எனது வாழ்க்கை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் உயர்ந்த அன்பு மற்றும் இரக்கத்தின் பிரதிபலிப்பாகும். இது தனிப்பட்ட முறையில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை.
ஸ்ரீ பரம்ஜோதியின் நிபந்தனையற்ற அன்பினால் மட்டுமே ஞானம் பற்றி அறியாத சாதாரண மக்கள் மகத்தான நிலைகளையும் காரணமற்ற அன்பையும் மகிழ்ச்சியையும் புரிந்து கொண்டு அனுபவிக்க முடிகிறது. அவர்களின் தெய்வீக மடியில் இருப்பது எனக்கு உண்மையிலேயே பாக்கியம். எப்போதும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில்.